அடிக்க ஒரு முறை அல்லாவிடம் கேளுங்கள் அல்லாஹும ரஹம்னி அல்லாஹு மஹிப் அல்லாஹுடன் ரஹமத்தை கேளுங்கள் அல்லாஹுடைய மன்னிப்பை கேளுங்கள் ரசூல்லா கடைசியாக கேட்ட துவா தான் ஆயிஷா ரோதி நான் சொன்னார்கள் என்னுடைய மடியில் ரசூல்ல்லா துவாவை நான் சூரத்துள் குழு சூறாக்களை ஓதிக்கொண்டு ரசூல்ல்லாவுடைய கையை எடுத்து தடாவினேன் தடாவிக்கொண்டே இருந்து கடைசி நிமிடங்களில் ரசூல்லா என்னுடைய கையை தட்டினார்கள் நிப்பாட்டிங்கள் என்று சொன்னது போன்றிருந்தது தடுத்தார்கள் நான் அவ்வளவு நேரமாக குல்சூரா உடம்பில் அவருடைய கையை தடாயிக் கொண்டிருந்தேன் ரசூல்லா தட்டினார்கள் போதும் என்று சொன்னது போன்றிருந்தது நான் அப்படி ரசூல்லா என்னமோ சொன்னார் நான் காதை கொண்டு போய் வைத்தேன் அல்லாஹு ரஹம்லே உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லா என்று கேட்டார் அல்லாஹு மஹி யா அல்லா என்னை மன்னித்து விடு என்று கேட்டார்கள் ரசூல்லா சொல்லிவிட்டு விரலை வேலை உயர்த்தினார்கள் அல்லாஹு மிர் ரஃபீக் கிழா அல்லா உயர்வான தோழர்களோடு என்னை சேர்த்து விட என்று மூன்று தடவை சொன்னார்கள் ரசூல்லாவுடைய விரல் கீழே விழுந்தது ரசூல்லா மரணித்து விட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியால் பெருமானர் கடைசியை கேட்டது அல்லாஹு ரஹம்னே யா அல்லா எனக்கு அருள் வேண்டும் யா அல்லா உன்னுடைய அருள் வேண்டும் யா அல்லாஹ் இந்த இரவுகளில் மூன்றில் ஓ கடைசி இரவில் அல்லாஹு ஜெல்லஷானு ஓ தலம் முதல் வானத்துக்கு வருகிறான் அவன் வந்து கேட்கிறான் என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர்கள் உண்டா உங்களை நான் மன்னிக்கிறேன் என்கிறான் அவன் ரஹ்மான் அவன் இறங்கி வந்து விட்டான் நாங்கள் கேட்பதற்கு தயாராக அல்லாஹுடைய நல்லடியார் உங்களுடைய தேவைகள் என்னிடம் கேளுங்கள் நான் தருகிறேன் என்று அல்லாஹ் புலாடம் சொல்கிறார் சொல்கிறான் தகஜத்துடைய வேலைகளை விழித்து நீங்கள் அந்த வேலைகளில் தொழ ஆரம்பியுங்கள் உங்களுடைய இந்த தொழுகையில் பூர்த்தி செய்து கொஞ்சம் ஒரு ரெண்டு ரக்காத்தையாவது மீய வைத்து விட்டு அங்கே தொழுங்கள் அல்லது வித்திரை அங்கே தொழுது விட்டு அல்லாஹிடம் கேளுங்கள் ரசூல்லா ஒரு துவா சொல்லி தந்தார்கள் புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது யார் இதை ஓதிவிட்டு தஹஜ்ஜத்தில் அல்லாஹிடம் கரம் ஏந்தினார்கள் வெறும் கையாக அனுப்பவே மாட்டான்ண்டார்

சுபஹானக்க இன்னி குந்துமீன் ல்லாலிமேன் என்று சொல்லி யார் அல்லாவிடம் நெருங்குறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான் என்கிறார் அதோட ஒரு மீது செலவாத்து சொல்லி நீங்கள் இந்த இரவுகளில் அல்லாஹ்விடம் நிறைய கேட்கலாம் அல்லாஹு ஜெல்ல ஷானுத்தால் எனக்கும் உங்களுக்கும் பட்டோலை வலது கையில் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன் ஒ ஆஹ்